மலையகத்தில் இருக்கின்ற கட்சிகள், பாராளுமன்ற உறுப்பினர்கள் அவர்கள் அமைச்சர்களுடைய கட்சிகள் இங்கு பொய்யான வாக்குறுதிகளை அளித்திருக்கிறார்கள். கடந்த வருடத்தில் கடந்த வருடம் என்று சொல்லும்போது ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நடந்து முடிந்த ஜனாதிபதி தேர்தலில் கௌரவத்துக்குரிய அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் நுவரெலியா மாவட்டத்தில் வெறும் ஐந்தாயிரம் வாக்குகளை மாத்திரம்தான் பெற்றிருக்கிறார்கள். அப்போ அந்த அஞ்சாயிரம் வாக்குகளை பெற்றிருக்க நேரத்தில் இப்போ வந்து ஒரு லட்சத்தி ஐயாயிரம் வாக்குகளை பெறக்குள்ள ஒரு லட்சம் வாக்குகள் கூடுதலாக இருக்கின்றது. அதுதான் நீங்கள் உங்களுடைய பிரச்சாரங்கள் கொண்டு சென்றாலும் அந்த மக்களுக்கு எதிர்காலத்தில் இது பொய்யான வார்த்தைகளாக இருக்க போகுது. இப்போ நீங்கள் இப்பொழுது ஜனாதிபதி தே ஜனாதிபதியாக கௌரவத்துக்குரிய அனுரகுமார திசாநாயக ஜனாதிபதி ஆகிவிட்டார். இப்பொழுது நீங்கள் வாழ்த்துக்களை சொல்லுகிறீர்கள், அவர்களோடு இணைந்து வேலை செய்வதற்கு தயாராக இருக்கிறேன் என்று சொல்லுகிறீர்கள். அப்படி என்றால் அவர் நீங்கள் கொடுத்த பொய்யான வாக்குறு பொய்யான தேர்தல் பிரச்சாரங்கள் என்ன ஆகி இருக்கின்றது? நாங்கள் இந்த நாட்டின் ஒரு இளமையான ஜனாதிபதியாக ஆக வேண்டும். அந்த ஜனாதிபதி நல்ல திறமை உள்ளவராக இருக்க வேண்டும், அல்லது அவர் வந்து கூடுதலான அறிவாற்றல் உள்ளவராகவே இருக்க வேண்டும். இந்த நாட்டு மக்களுக்கு ஒரு ஏழ்மையான ஜனாதிபதி, ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்து ஏழ்மையான வாழ்க்கை வாழ்ந்தவராக இருக்க வேண்டும். இப்படியெல்லாம் நாங்கள் நினைத்து தான் அவரை நாங்கள் தெரிவு செய்திருந்தோம். முதலாவது பதவியேற்பு வைபவத்தின் பதவி பதவி ஏற்பு வைபவத்தில் கூட நீங்கள் இந்த நாட்டு மக்கள் அனைவரும் நீங்களும் பார்த்திருக்கலாம், எவ்வளவு எளிமையாக அவர் பதவியேற்றிருந்தார். இதே இதே மாதிரி ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஜனாதிபதி பதவி ஏற்கும் போது எவ்வளவு செலவுகள் கோடிக்கணக்கில் செலவழித்தார்கள் யாரு? கோத்தபாய அவர்கள். ஆனால் இன்றைய ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார். நான் நினைக்கிறேன் ஒரு ஐம்பதாயிரம் ரூபாவில் அந்த அந்த நிகழ்வு இடம்பெற்றிருக்கக்கூடும் நான் நினைக்கிறேன். ஆனால் இருந்த போதிலும் இந்த விலைவாசிலாம் அவருக்கு குறைக்க முடியும், நிச்சயமாக குறைக்க முடியும். ஒரு நல்ல ஒரு நாட்டிற்கு, இந்த நாட்டிற்கு நல்ல ஒரு எதிர்கால ஜனாதிபதியாக நாங்கள் தெரிவு செஞ்சிருக்கிறோம். இந்த ஜனாதிபதிக்கு வந்து மலையக மக்கள் சார்பாகவும் மலையக மக்கள் சக்தியின் சார்பாகவும் பூரணமான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறது. எதிர்காலத்தில் அவருக்கு பூரணமான, அதாவது மலையகத்தில் இருக்கின்ற ஏனைய தலைவர்களும் அவருக்கு பூரணமான பங்களிப்பு நீங்கள் நல்க வேண்டும். அதாவது பாராளுமன்ற தேர்தல் இடம்பெறப் போகிறது. அடுத்து அவருக்கு முழுமையான ஒரு பாராளுமன்றத்தில் அவருக்கு கிடைக்கும் பட்சத்தில் தான் கூடுதலான சேவைகளை செய்ய முடியும், கூடுதலான தீர்மானங்கள் எடுக்க எடுக்க முடியும். இல்லவென்றால் ஒரு இழுப்பறி நிலைமை, இழுப்பறி நிலைமை என்று சொல்லும்போது எதிர்கட்சிக்கும் ஆளுங்கட்சிக்கும் ஒரு இழுப்பறியா இழுப்பறிமை இழுப்பறியான ஒரு நிலைமை ஏற்படும். அந்த நேரத்தில் இவர் இவர்களினால் எந்த ஒரு திட்டத்தையும் செய்ய முடியாத வகையில் அவர்கள் செயல்படுத்துவார்கள். எனவே மலையக மக்களாகிய நீங்கள் எதிர்வருகின்ற பாராளுமன்ற தேர்தலில் இந்த இப்படியான பொய் பிரச்சாரங்களை நம்பி வாக்களிக்காமல் பூர்ணமாக இந்த ஜனாதிபதி தேசிய மக்கள் சக்தியில் இருக்கின்ற அனைத்து உறுப்பினர்களையும் நீங்கள் வெற்றியடை செய்வதற்கு வாக்குகளை அளிக்க வேண்டும். இந்த மலையக தலைவர்களை ஒரு நாளும் நீங்கள் நம்பக்கூடாது. நம்பினால் அவர்கள் உங்களை இன்னொரு யுகத்துக்கு கொண்டு செல்வார்கள். அதாவது கடந்த காலங்களில் நீங்கள் பார்த்திருப்பீர்கள், பார் நுவரெலியா மாவட்டத்தில் தான் பார் லைசன்ஸ் வழங்கப்பட்டிருக்கிறது, வேற எங்கேயும் இல்லை. கூடுதலாக ஒரு கிலோமீட்டர் தூரத்துக்கு ஒரு பார் இருக்கின்றது. தோட்ட தொழிலாளர்களை நீங்களும் இதை நீங்கள் நிச்சயமாக, ஆனால் தோட்ட தோட்ட தொழிலாளர்களை ஏமாத்தலாம், ஆனால் தோட்டத்தில் அண்டி இருக்கின்ற அந்த மக்களை ஏமாற்ற முடியாது.